ராமநாதபுரத்தில் அரசு வீடு கட்டும் திட்டத்திற்கான நிதியை வழங்குவதில் கணக்கில் வரவு வைக்க மறுப்பு தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்பார்த்தினூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட வடக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் தமிழக அரசின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தனது வீட்டை சீரமைப்பதற்காக விண்ணப்பித்திருந்தார். அதன்படி சீரமைப்பு பணிகளுக்காக 55,000 கோடி ரூபாய் செய்யப்பட்டு உள்ளது. இருப்பினும் பிரகாஷின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை. இதையடுத்து பரமக்குடி ஊராட்சி ஒன்றிய திட்டப்பணி மேற்பார்வையாளர் ராமரை தொடர்பு கொள்ள பிரகாஷ் இதுகுறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது பணம் வரவு வைக்க 3000 ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என ராமர் தெரிவித்தார். இது தொடர்பான ஆடியோ வெளியான நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இல்லை, உங்களை கேட்காம தான் ஏற்றுனேன். அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கிறத நான் ஏற்றி விட்டேன்.
ஆ
ஆ ஆ
சரிங்க சார், சரிங்க சார்.
நான் அதுக்கு மேலே இவ்வளோ பேர் வைக்க தெரியாமல் இருக்கேன்.
ஆ
ஆ ஆ ஃபஸ்ட்டு ஒரு 3 ரூபா கொடுங்க, அப்புறம் நான் வரவிட்டு உங்களுக்கு முதல்ல ஏற்றி விட்றேன்.
ஒரு 3 ரூபா கொடுக்கவா சார்? சரிங்க சார். இல்லை எதுவும் குறைச்சி கிறைச்சி கொடுக்கலாமா? 3 ரூபா கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலில் இருக்கேன், அதனால தான். இல்லைன்னா ப்ரெஷர் பண்ண மாட்டேன் சார்.
இது வந்து நம்ம கத்திக்கிட்டு இருக்கேன்
சார் சரிங்க சார். அதான் 3 ரூபா சொல்கிறீங்க, ஒரு 2 ரூபா இது மாதிரி வாங்கிக்கங்களேன் சார்.
ஐயா. உங்கள் 55,000க்கு நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சது நான் அதனால உங்களுக்கு பேசலை.
ஆ ஆ
ஆ அது உங்கள் அக்கௌண்ட் தான் உங்கள் பணம் அது, புரியுதா?
ஆ ஆ
அது மனசு வேணும். நான் தான் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, நான் கவர்மெண்ட் காசு அந்த ஏழைக்கு போய் சேரட்டுங்க, அதுதான் பெருந்தன்மை தான்.
ஆ சரிங்க சரிங்க சார்.